எங்களை வழிகாட்டி வழிநடத்தி கொண்டிருக்கும் திரு முனைவர் பாண்டியன் ஐயா அவர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் பொதுச் செயலாளர் திரு செல்லத்தரசு ஐயா அவர்களுக்கும் மற்றும் சிறப்பு வருகை தரும் முனைவர் வெற்றிவேல் ஐயா அவர்களுக்கும் வாழ்த்திக் கொண்டு வணங்கிக் கொண்டு இங்கே வருகை தந்த அனைவருக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டாங்க என்கிட்ட, உங்கள் கூட்டம் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. கூட்டம் கிடைக்கிறதே வெற்றி தான். கூட்டம் வந்து நம்மளுக்கு அனுமதி கிடைக்கிறது பெரிய விஷயம். இது வரைக்கும் நிறைய இடத்துல தடை, நிறைய இடத்துல தடை. முத முதல்ல நம்ம பொது இது வழியில போயிட்டு இருக்கோம். அதாவது எந்த சங்கமும் பண்ணாத ஒரு இது இந்த மாதிரி ஒரு பேனர் அமைச்சது. அதாவது எல்லா குடியும் இந்த மாதிரி ஒரு நாடார் குடி, தேவேந்திர குடி, பறையர் குடி எல்லாரும் பேர் போட்டு பண்ணது இது பெரிய வெற்றி. பொது இடத்துல யாரும் இப்படி பண்ண முடியும்? வேற எந்த கட்சியாவது இல்ல வேற எந்த இயக்கமாவது பண்ண முடியுமா? நான் அந்த சமூகத்துக்கு தலைவரா இருக்கேன், இந்த சமூகத்துக்கு தலைவரா இருக்கேன், உங்களால துணிஞ்சு போட முடியுமா? Aindham Tamizh Sangam இன்னும் Aindham Tamizh சங்கத்தை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்த உருவாக்கம் ஒண்ணு போயிட்டு இருக்கு, அதான் ஐந்தாம் யுவ கட்சி. இப்போ நம்ம வந்து எப்படின்னா Aindham Tamizh Sangam வந்து பாத்தீங்கன்னா நம்ம பட்டய படிப்புக்காண்டி 236 தொகுதியிலிருந்து ஆட்களை தேர்ந்தெடுத்து, அதாவது தமிழராக தேர்ந்தெடுத்தோம். தமிழர் எப்படி அப்படின்னா தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்த ஒருத்தன் தான் தமிழர். இது வந்து ஐயா மட்டும் தான் தெளிவா சொல்லியிருக்காங்க. அப்பா வந்து அப்பா மட்டும்தான் தமிழ், அந்த இதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் போலி தமிழ் தேசியம். தூய தமிழ் தேசியம் அப்படின்னாலே தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்த ஒருத்தன் மட்டும்தான் தமிழ் தேசியத்தை வருவான். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தூய தமிழ் தேசியம் ஆட்சிக்கு வந்து நிற்போம். என்ன அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து பட்டய படிப்பு ஒன்று படிச்சுட்டு இருக்கோம். திருச்சியில வந்து திருமால் நடத்திய திருச்சிராப்பள்ளியில வந்து முனைவர் பாண்டியன் ஐயா மூலமா 2 வருஷமா படிச்சிருக்கோம். 2 வருஷமா எங்களை அப்படி செதுக்கி இருக்காங்க. செதுக்கி கொஞ்சம் கொஞ்சமா மழை வெயில் பார்க்காம செதுக்கி எங்களுக்கு வகுப்பு முடிஞ்சு அடுத்த மாசம் பட்டமளிப்பு விழா நடந்துட்டு இருக்கு. பட்டமளிப்பு முடிஞ்ச உடனே பதுங்கியிருக்க புலிகள் எல்லாமே பாயும். இன்னைக்கு கூட நடந்திருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லா அவ்வளோ மாவட்டத்திலையும் பாய்ஞ்சிட்டு இருக்காங்க. இனிமேல் வந்து எந்த மறைவு ஒளிவு எதுவுமே இருக்காது. இப்பவுமே இணையதளத்துல நிறைய பேர் கேட்காங்க. நம்ம வந்து பழகின நண்பர்கள் வேற வேற கட்சியில இருந்தாலும் எங்களால கருத்துல உங்ககிட்ட மோத முடியல. அந்த கருத்து நம்மகிட்ட இருக்கு. நிறைய கருத்து இல்லாத ஒரு சிவனை பத்தின வரலாறு, முருகனை பத்தின வரலாறு, தமிழரை பத்தின வரலாறு எல்லாமே நம்ம கிட்ட தான் இருக்கு. இன்னைக்கு கருத்துக்கள் வந்து ஏகப்பட்டதுனால அவங்களால பேச முடியல. ஒரு நான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மூத்த அரசியல்வாதி நினைச்சு அவரே வந்து என்கிட்ட சொன்னாரு, தம்பி வேற மற்ற ஆண்ட கட்சிகள் இந்த இருக்கு, அவங்கள்ட்ட கூட ஆதிக்கம் பண்ணிடலாம், அவங்கள்ட்ட பேசிடலாம். ஆனா உங்க கட்சியில இணையதளத்துல பேசவே முடியல, எதை வச்சாலும் பாயிண்ட் வச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு நீங்க போயிட்டே இருக்கீங்க. எனக்கே தெரியாத பேசுறீங்க. உங்களுக்கு தெரியணும்னா முனைவர் பாண்டியனையோட வீடியோ பார்த்தா மட்டும்தான் நாங்க பேசுறது புரியும், இல்ல புரியாது. ஒரு வரலாறு தெரியணும் அப்படின்னா நீங்க இணையதளத்தை பார்த்துட்டு வந்தா மட்டும் தான் முடியும். நீங்க இணையதளத்துல பார்க்கல அப்படின்னா அது உங்களுக்கு புரியாது. நீங்க அதாவது நாங்க எந்த கட்சி இருந்தாலும் சரி, நாங்க பயிற்சி 2 வருஷம் படிச்சிருக்கோம். எங்க கிட்ட நீங்க பேசணும் வைக்கணும் அப்படின்னாலே நாங்க எங்களோட வரலாறு எடுத்து தான் பேசுவோம், வரலாறு எடுத்து தான் வைப்போம். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ரெண்டே ரெண்டு பேருக்கு இடம் தான் போட்டியே. ஒண்ணு அரசியல் படிச்சவன், ஒரு அரசியல் படிக்காதவன். இதுல அரசியல் படிச்சவனுக்கு ஓட்டு போடணுமா, அரசியல் படிக்காதவன் ஓட்டு போடணுமா, மக்கள் தீர்மானிக்கட்டும். ஆனா அது மக்கள்கிட்ட நாங்க எப்படி போகணுமோ அந்த மாதிரி நாங்க நேரடியா போய் நிற்போம். நம்மளுக்கு வந்து கடவுள் துணை இருக்காரு. அதுதான் மீண்டெழும் ஆசீர்வாதம். ஆசீர்வாதம் மீண்டாச்சு, மீண்டு எழுந்தாச்சு. அதாவது கிட்டத்தட்ட 700 வருஷமா நம்ம வந்து தமிழை, உண்மையான தமிழை ஆட்சி பண்ணல. அதான் தமிழகத்துல அதான் நம்ம இவ்வளவு தூரம் பின்தங்கி இருக்கோம். அதனால அது எல்லாம் முடிஞ்சு இப்ப ஆசீர்வாதம் மீண்டு எழுந்தாச்சு. அதெல்லாம் 2026ல உண்மையில ஒரு தமிழ்நாட்டுல ஒரு தூய தமிழன் தான் ஆட்சியை செய்வாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். அதை யாரும் வெளியே காட்டிக்கல, அதான் உண்மை. நம்மளுக்கு வந்து ஜனநாயக முறைப்படி தேர்தல் அப்படின்னா நாங்க வந்து எதுக்குமே பயப்படல. எந்த அரசியல் கட்சிகள் வாக்குவாதத்துக்கு இருந்தாலும் உட்கார்ந்து பேச தயார். பேச்சில் ஜெயிக்க முடியாது, பேசாத விட்டா மட்டும் இங்க ஜெயிக்க முடியாது. இவிஎம் கொண்டு வச்சிருக்காங்க. இந்த இவிஎம் வந்து எப்படின்னா அது எங்க கடவுள் பார்த்துப்பாரு. இந்த ஏற்கனவே படத்துல ஏற்கனவே தயாரிச்சவனுக்கு அடி விழும், அதே மாதிரி விழும், விரைவில் விழும், அதுல மாற்றமே கிடையாது. அதெல்லாம் ஒரு பக்கம் பீகார் வந்து நீங்க மறைச்சிட்டு இருக்காங்க, பீகார்ல எவ்வளவு பெரிய புரட்சி வெடிச்சிட்டு இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கோம். அதனால கூடிய சீக்கிரத்துல அது தமிழ்நாட்டிலையும் வரும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்ப என்னன்னா நமக்கு ஐயா நிறைய வாட்டி சொல்லுவாங்க, தேர்தலுங்கிறது பாத்தீங்கன்னா ஜனநாயக முறைப்படி நடக்கணும். அதாவது எப்படின்னா அன்னைக்கு வந்து ஓட்டு என்னைக்கு வாக்கு சீட்டு தான், வாக்கு சீட்டு தான் உண்மையான ஒரு ஜனநாயக முறைப்படி. ஏன்னா மேலை நாடுகள் எல்லா நாடுகளையும் வாக்கு முறைப்படி நடந்துட்டு இருக்கு. அந்த வாக்கு முறைப்படி என்ன அப்படின்னா நீங்க இவிஎம் வந்து நம்ம எப்படினாலும் ஹேக் பண்ணலாம். அது ஒரு மாசம் பூட்டி வைக்கிறது எதுக்குன்னு தெரியல, ஓகேங்களா? இப்போ வாக்கு வந்து நம்ம எண்ணும் போது அன்னைக்கே வாக்கு வந்து நீங்க ஓட்டு எண்ணிடலாம். இப்படிதான் அமெரிக்கா நடக்குது, எல்லா நாட்டிலையும் நடக்குது. நம்ம எண்ணும் போது பாத்தீங்கன்னா நம்ம டிவி, எல்சிடி டிவி வெளியே ஒரு பெரிய இதாக வச்சு லைவா யார் யாருக்கு எவ்வளவு ஓட்டு என்னன்னு பார்த்து லைவா காட்டினா மட்டும்தான் உண்மையான வெற்றி வரும். ஆனா அந்த மாதிரி ஒரு தேர்தல் நடத்தினா நம்மளை அடிச்சுக்க முடியவே முடியாது. அதுக்காக நம்ம வந்து விட போறதும் கிடையாது. நல்லா கண்டிப்பா இவிஎம் எவ்வளவு தூரம் தடை பண்ணுமோ அந்த மாதிரி தடை பண்ணிட்டு உண்மையான வாக்கு சீட்டை கொண்டு வரணும். அதான் தமிழ் தேசியம் வளரும், உண்மையான தமிழ் ஆட்சி வளரும். வாய்ப்பளித்தவனுக்கு நன்றி, வணக்கம்.
மக்களாகிய நீங்கள் தரக்கூடிய நிதி உதவி ஐந்தாம் தமிழர் சங்கத்தின் வளர்ச்சிக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களால் முடிந்த நிதியுதவியை அளிக்க விரும்புவோர் திரையில் காணக்கூடிய இந்த G-Pay number மற்றும் இந்த அக்கவுண்ட் நம்பருக்கு பணம் செலுத்தலாம். நன்றி, வணக்கம்.